ஷிஃப்ட் வாரியா அந்த வேலையெல்லாம் வேண்டாம்.
எனக்கு ஒன்றும் செட் ஆகல.
பிடிக்கல, எனக்குமே பிடிக்காது. நீ டைமுக்கு தூங்க முடியாது, டைமுக்கு சாப்பிட முடியாது. அந்த இன்டர்ன்ஷிப்பில் செலக்ட் ஆகி போன வேலை, அதனால அது வேண்டாம். ஓகேவா? அது விட்டுரு. நீ இப்போ எம்பி பேசாமல் போட்டு 2 வருஷம் படிச்சுட்டு அப்புறமா
ஆ.
ஓகேவா?
சரி, சவுண்ட்ஸுக்கு ஃபோன் அடிக்கிறேன் அடுத்து.
ம்.
அவளும் எம்மி போடணும்னா ஆனா அவ கரஸ்ல தான் மம்மி போடுவா.
யாரு?
சவுண்ட்ஸு.
நீ ஏன் நான் வேற யாருக்கு கதையும் நாங்கள் கேட்கல, சரியா? ஏதாவது பண்ணுவாங்க. ரோஹித்து, அஜித், நீ எத்தனை மணிக்கு வேலைக்கு போவ? அவங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்ய விடுங்க. அப்படி இல்லை ரோஹித்து, அது அந்த அவங்க இன்டர்ன்ஷிப்பில் செலக்ட் ஆகி சென்னைக்கு வேலைக்கு போனாங்க. ஒரு 3-4 மாதம் வேலை பார்த்தாங்க. அது ரொம்ப கஷ்டம். கஷ்டம் அப்படின்னா எப்படி சொல்ல, அங்கே வந்து கம்பெனியில் 3 ஷிஃப்டாட்டு போடுவாங்க. காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, மதியானம் ஒரு ஷிஃப்ட்டு, நைட்டு ஷிஃப்ட். சமயத்துக்கு சாப்பிட மாட்டாங்க. அதெல்லாம் என்னத்துக்கு, படிக்கட்டும். இப்போ வேலையில் தான் இருக்கேன். ஓ அப்படியா, வேலையில தான் இருக்கியா? ஓகே ஓகே. அங்கே இருந்தால் செல்லு கமெண்ட் போட்டுட்டு இருக்கியோ? கஷ்டம்னு பார்த்தா காசு கிடைக்குமா? அப்படி இல்லை ரோஹித்து, நான் அதை சொல்ல வரல. அதுக்குள்ள வேலை கிடைச்சா ஓகே. இது வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். வாங்க சக்திமான், சக்தி சக்தி சக்திமான். சின்ன பிள்ளையில எனக்கு பிடிச்ச நாடகம் இது, சீரியல். சக்திமான் வாங்க வாங்க. Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. மே 4 நான் தானே. ஓ, அதனால செல்லு பார்க்கல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வணக்கம் சக்திமான் அப்படிங்கிறான் ரோஹித்து. வாங்க வாங்க சக்திமான், Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. இனிய மதிய வணக்கம். அஜி, நீ இந்த சக்திமான் சீரியல் பார்த்துருக்கிறியா? சின்ன பிள்ளையில ஓடும் சக்தி சக்தி சக்திமான். நான் எல்லாம் நல்லா நாடகம் பார்ப்பேன். ரோஹித் இருக்கிறியா சக்திமான் சீரியலு?
இல்லை, நீ பார்த்தது இல்லையா? அஜி பார்த்துமான்னு நினைக்கேன். நீ ரொம்ப சின்ன பையன்ல, அஜிக்கு தெரியும்னு நினைக்கேன். அஜி, நீ பார்த்துருக்கிறியா சக்திமான் சீரியலு? ஆமா. மேலே தூக்கிட்டு கறங்கி விடுவார். அதுதான் அதுதான் அதுதான். அப்படியே கையை மேலே தூக்கிட்டு அப்படி ஒரு கரங்கு கரங்குன்னு அப்படியே போய் பறந்து போய் எந்த பொருள் கீழே விழுந்தாலும் ஓடி போய் கேட்ச் பிடிப்பல, அந்த சீரியல் தான். சின்ன பிள்ளையிலெல்லாம் அந்த டைம்ல நிறைய இந்த பார்த்து பிள்ளைங்கள்லாம் பண்ணியிருக்கு. அப்ப சக்திமான் ட்ரெஸ் எல்லாம் வந்திருந்தது தெரியுமா? பெருமாள் வாங்க வாங்க, இனிய மதிய வணக்கம். சூப்பர் ஹீரோ படம். அது சூப்பர் ஹீரோ படம் இருக்குமா இருக்கும். ஆனால் அப்போ சீரியல் நான் எனக்கு வந்து ஒரு 10, 9 வயசு அந்த டைமில் அந்த சீரியல் இருந்துச்சு. கரெக்டு. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, பசங்க அந்த மாதிரியெல்லாம் மாடியில இருந்து குதிச்சு அந்த விபத்தெல்லாம் ம். அது ரொம்ப பேசப்பட்டுச்சு அப்போ அந்த டைம்ல அந்த சீரியலை பத்தி பேசுனாங்க.